இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. எங்களுடைய இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய நாளில் என்ன விடயம் பற்றி பேச போகின்றோம் என்று சொன்னால், இப்பொழுது வந்து ஏஎல் பரீட்சைக்கான அந்த நாட்கள் அண்மித்துக் கொண்டிருக்கின்றது. ஒரு சில நாட்களில் வந்து இந்த ஏலவ பரீட்சைக்கு வந்து எல்லா மாணவர்களும் தயாராகி கொண்டிருப்பீர்கள். ஆகிய வந்து உங்களுக்கு ஏற்ற வகையிலே வந்து நீங்கள் படிப்பதற்கு ஒரு திட்டமிடுதலை வந்து வைத்திருப்பீர்கள். இருந்தாலும் கூட வந்து சில விடயங்களில் நீங்கள் உங்களை அறியாமலே வந்து சில விடயங்களில் வந்து அந்த விடயம் எவ்வாறு சொல்வது, படிப்பதற்கான ஒரு திட்டமிடுதலை வந்து மாற்றியமைத்துக் கொண்டிருப்பீர்கள். குறிப்பாக நாங்கள் பார்க்கின்ற போது பரீட்சை என்று சொன்னாலே அதற்கான தயார்படுத்தல்கள் எங்கள் மத்தியில் இருந்து கொண்டிருக்கும். ஒரு சில தினங்களுக்கு முன்னராகவே நாங்கள் எவ்வாறு பரீட்சை எழுதப் போகின்றோம் போன்ற பல்வேறு விடயங்கள் சிலரை பார்க்கின்ற போது ஒரு பதற்ற நிலையே உருவாகி இருக்கும். பரீட்சை நெருங்க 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 மாணவர்களுக்கு வந்து இந்த பதற்ற நிலை அதிகரித்துக் கொண்டிருக்கும். இந்த பதற்றங்களை குறைக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் ஒரு சில நுட்பங்களை வந்து நாங்கள் கையாள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். பரீட்சை காலங்களில் வந்து நாங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்கின்றதான ஒரு சில விதிமுறைகளை நாங்கள் பார்க்கின்ற போது முதலில் வந்து இந்த மன அழுத்தங்கள், இந்த பதற்றங்கள் என்பவற்றை வந்து குறைத்துக் கொள்ள வேண்டும். என்று சொன்னால் எவ்வளவுதான் படித்திருந்தாலும், நாங்கள் அது அதிகளவாக படித்திருந்தாலும் கூட அந்த நேரத்தில் எழுதுவதுதான் எங்களுக்கான அந்த பெறுபேறாக வெளியாகக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் அந்த நேரத்திலே வந்து பதற்றமடைந்து அதற்கான பதிலளிக்காமல் அல்லது வந்து சிந்தித்துக் கொண்டிருந்து இவ்வாறாக எங்களுடைய அந்த நேரத்தை கடத்துகின்ற போது வந்து நாங்கள் எவ்வளவுதான் படித்தாலும் அது பயனில்லாததாக போய்விடும். ஆகிய முதலில் நாங்கள் எங்களை நிதானப்படுத்திக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நாங்கள் பரீட்சைக்கு தயார் செய்கின்ற போது முதலில் ஒரு திட்டமிடுதல் இருக்க வேண்டும். நாங்கள் என்னென்ன பாடத்தை படிக்க போகின்றோம், எத்தனை நாளைக்கு அந்த பாடத்தை படிக்க போகின்றோம், எவ்வளவு மணி நேரம் படிக்க போகின்றோம் என்கிறதான அந்த திட்டமிடுதல் இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் ஒரு சிலரை பார்க்கின்ற போது வந்து எல்லா ஒரு பரீட்சை நெருங்குது என்று சொன்னால் எல்லா புத்தகங்களையும் வந்து ஒரு இடத்தில் வைத்துவிட்டு எதை படிப்பது என்று தெரியாமல் இந்த புத்தகத்தை படிப்பதா இந்த புத்தகத்தை படிப்பதா என்று சொல்லி மாறி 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 குழம்புகின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. அவ்வாறு இல்லாமல் நீங்கள் கல்வி கற்கின்ற போது முதலில் வந்து திட்டமிடுங்கள். என்னென்ன பாடங்களை என்னென்ன நேரத்தில் படிக்க வேண்டும், எவ்வளவு மணித்தியாலம் படிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு திட்டமிடுதலுக்குள் வாருங்கள். அவ்வாறு திட்டமிடுகின்ற போது வந்து உங்களுடைய நேரம் வந்து மீதப்படுத்தப்படக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரமல்லாமல் வந்து எங்களுக்கான அந்த பதட்ட நிலைமையும் குறைக்கப்படுகின்றது. என்று சொன்னால் இவ்வளவு நேரம் தான் இது படிப்பதற்கு இருக்கின்றது என்று சொன்னால் நாங்கள் மிக விரைவாக படிக்கக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கின்றது. ஆகிய வந்து அந்த திட்டமிடுதல் என்பது மிக மிக பிரதானமான ஒரு விடயமாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் தினசரியும் படியுங்கள். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளுமே படித்துக் கொண்டிருக்க வேண்டும். ஒரு சிலரை பார்க்கின்ற போது நாளை தினம் பரீட்சை என்று சொன்னால் இன்றுதான் அந்த புத்தகங்களை எடுத்து என்னென்ன படித்தோம் என்று சொல்லி பார்க்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. அவ்வாறாக இல்லாமல் நீங்கள் தினம் தோறுமே வந்து உங்களை தயார்படுத்திக் கொண்டிருங்கள். ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட விடயத்தை நீங்கள் உங்களுக்குள்ளேயே வந்து மீட்டி பார்த்துக் கொண்டிருங்கள். இவ்வாறாக நீங்கள் அடிக்கடி மீட்டி பார்த்து கொண்டிருக்கின்ற போது உங்களுடைய மனதில் வந்து அது பதியக்கூடிய தன்மையாக இருக்கும். ஆகிய வந்து பரீட்சை நேரங்களிலும் எழுதுவது மிக மிக இலகுவான ஒரு விடயமாக இருக்கும். ஆகிய வந்து நீங்கள் கற்ற விடயங்களை தினசரி மீட்டி பார்த்து கொண்டிருங்கள். அடுத்ததாக நாங்கள் பார்க்கின்ற போது ஒரு பாடப்பரப்பை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் அது ஒரு குறிப்பிட்ட பல பக்கங்களை கொண்டதாக அமைந்திருக்கும். உதாரணமாக பார்த்தால் ஒரு அலகு என்று சொன்னாலே அதற்கான பல விடயங்கள் அதற்குள் உள்ளடக்கப்பட்டிருக்கும். அவற்றை நீங்கள் சிறிய சிறிய குறிப்புகளாக எடுத்து வைத்திருங்கள். உதாரணமாக நாங்கள் பார்க்கின்ற போது ஒரு தலைப்புக்கு கீழ் வந்து நாங்கள் பல விடயங்களை படித்தோம் என்று சொன்னால் என்ன என்ன விடயங்கள் படித்தோம் என்று சொல்லி சிறிய சிறிய குறிப்புகளாக நீங்கள் எடுத்து வைத்திருங்கள். அவ்வாறாக இருக்கின்ற போது படிப்பது மிக மிக இலகுவான ஒரு விடயமாக இருக்கும். ஒரு பாடத்தை எடுத்தால் அதற்குள் என்னென்ன படித்திருக்கின்றோம், என்னென்ன விடயங்கள் உள்ளடக்கி இருக்கின்றது என்று சொல்லி பார்த்தாலே அது எங்களுடைய மனதில் வந்து ஒரு தெளிவை தரக்கூடியதாக இருக்கும். ஆகவே பரீட்சைக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் வந்து இந்த விடயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த குறிப்பு எடுத்தல் என்று சொன்னால் தினம்தோறும் இருந்து ஒவ்வொரு ஒரு பக்கங்களாக வந்து திரும்ப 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 பார்த்து கொண்டிருப்பதை பார்க்கலும் சிறிய சிறிய குறிப்புகளாக எடுக்கின்ற போதும் அது நிச்சயமாக உங்களுடைய அந்த படிப்பை தூண்டுகின்ற வகையாகவும் இருக்கும். அது மாத்திரமில்லாமல் எல்லா விடயங்களையும் நாங்கள் படித்து முடித்தது போல இருக்கும். அது மாத்திரமில்லாமல் இந்த பரீட்சைக்கு செல்பவர்கள் முதன் முதலாக செய்ய வேண்டிய ஒரு விடயம் பரீட்சை வினாத்தாள்கள். முன்னர் வந்து என்னென்ன வினாத்தாள்கள் எவ்வாறான கேள்விகள் வந்திருக்கின்றன என்று சொல்லி வந்து நாங்கள் பார்க்க வேண்டும். எங்களுடைய முன்ன வினாத்தாள்கள் வந்து எவ்வாறு அமைந்திருக்கின்றன, கடந்த வருட வினாத்தாள்கள் எவ்வாறு அமைந்திருக்கின்றன என்று சொல்லி ஒரு 5 வினாத்தாள்களை எடுத்து வந்து நீங்கள் அதை பார்க்கின்ற போது இவ்வாறு தான் எங்களுக்கான வினாக்கள் அமைய போகின்றது என்று சொல்லி ஒரு தெளிவு நிலை ஏற்படுகின்றது. ஆகிய வந்து அது எங்களுக்கு பயிற்சி ஏற்படுத்துவது போலவும் இருக்கும். அது மாத்திரமில்லாமல் பரீட்சை வினாத்தாளை நாங்கள் பார்க்கின்ற போது புதிதான ஒரு விடயத்தை நாங்கள் பார்ப்பது போல இருக்காது. ஏற்கனவே பல வினாத்தாள்களை பார்த்த எங்களுக்கு வந்து இந்த வினாத்தாள் என்பது சரி ஒரே போலதான் இருக்கும். ஆகவே வந்து இந்த பதற்ற நிலை இருக்காது. கேள்விகள் தான் மாறாக இருக்குமே தவிர இந்த அமைப்பு வந்து ஒன்றாக இருக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த விடயத்தில் கவனம் செலுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அது இவ்வாறு வந்து சிறிய சிறிய விடயங்களை இந்த மாணவர்கள் பார்த்து கொண்டு செல்லுகின்ற போது அவர்கள் பரீட்சை எழுதுகின்ற போது அது அவர்களுக்கு இலகுவான வழிமுறையாக இருக்கும். அவர்களுடைய அந்த பதற்ற நிலை இல்லாமல் ஆக்கப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் நாங்கள் பார்க்கின்ற போது நாங்கள் ஒரு நிலையோடு படிக்க வேண்டும். சிலரை பார்க்கின்ற போது தொலைக்காட்சியை பார்ப்பார்கள், ஒரு குறிப்பிட்ட நாடகத்தை பார்த்து விட்டு படிப்போம் அல்லது குறித்த பாடலை கேட்டுவிட்டு படிப்போம் என்று சொல்லி ஒரு கவன சிதறல் நிலையிலிருந்து படித்துக் கொண்டிருப்பார்கள். இவ்வாறு படிக்கின்ற போது மனதை ஒருநிலைப்படுத்தி நாங்கள் படிக்க முடியாத ஒரு நிலை இருக்கிறது. ஆகவே இந்த பரீட்சை காலங்களில் ஒரு குறிப்பிட்ட இடத்திலிருந்து குறிப்பிட்ட நேரம் வந்து நீங்கள் படியுங்கள் என்று சொன்னால் வெவ்வேறு திசைகளில் வந்து உங்களுடைய மனம் அலைபாய்கின்ற போது நிச்சயமாக வந்து நாங்கள் படிக்கின்ற அந்த தன்மை எங்களுடைய மனதில் இல்லாமல் போய்விடும். ஆகவே அந்த விடயத்தில் கவனமாக இருங்கள். நித்திரை, அது மாத்திரமல்லாமல் உணவு பழக்க வழக்கங்களில் மிக மிக கவனமாக இருங்கள். சிலரை எடுத்து பார்க்கின்ற போது பரீட்சை நாள்கள் நெருங்கிவிட்டாலே அவர்களுக்கு தூக்கம் என்பதே கிடையாது. இரவு பகலாக படித்துக் கொண்டே இருப்பார்கள், இரவிரவாக படிப்பார்கள், பகல் படிப்பார்கள், இவ்வாறு வந்து படித்துக் கொண்டே இருப்பார்கள். படிக்க வேண்டும் தான். ஆனால் இவ்வாறு வந்து நாங்கள் தொடர்ச்சியாக இரவு பகலாக படித்துக் கொண்டிருக்கின்ற போது உடல் நல குறைபாடுகள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். சில சமயங்களில் பரீட்சை நாட்களில் கூட எங்களுடைய உடல்நிலை பாதிப்படையக்கூடியதாக இருக்கும். பரீட்சை எழுத முடியாது போய்விடும் தூக்க கலக்கத்தின் காரணமாக. இந்த விடயங்கள் எல்லாம் நாங்கள் மிக கவனமானவர்களாக இருக்க வேண்டும். இவற்றில் நாங்கள் கவனம் செலுத்துகின்ற போது அந்த பரீட்சை நாட்கள் வந்து எங்களுக்கு பரீட்சைகளும் இலகுவாக தோன்றும் இல்லையா ஹரிஹரன்?
நிச்சயமாக இப்போ இந்த பரீட்சை காலங்கள் உயர்தர பரீட்சைகள் வருகின்ற திங்கட்கிழமையோடு ஆரம்பிக்க இருக்கிறது. எனவே மாணவர்கள் இந்த விடயங்களில் கவனம் செலுத்தும் போது குறிப்பாக இந்த எல்லாருமே வந்து அந்த நீண்ட நேரம் தொடர்ச்சியாக படிக்கக்கூடியவர்கள் என்றால் சில பேர் வந்து தொடர்ச்சியாக ஒரு 3-4 மணி நேரம் தொடர்ச்சியாக இருந்து கவனம் செலுத்தி படிக்கக்கூடியவர்கள். சில பேருக்கு வந்து ஒரு மணித்தியாலம் 1.5 மணித்தியாலம் தொடர்ச்சியாக படிக்கக்கூடியவர்கள். சிலர் வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு அவையில் வந்து அவற்றை மனமாற்றங்கள் ஏற்படும் ஒரு இடத்துல தொடர்ச்சியாக கவனம் செலுத்த முடியாதவர்களாக இருக்கும். அப்போ அப்படி இருக்கும்போது நன்மையில் இந்த பௌதிகவியல் ஆசான் குமரன் சார் அவர்கள் கூட இந்த விடயத்தை கூறுகின்றார். அப்படியான சிக்கல் இருப்பவர்கள், இந்த கன்சென்ட்ரேட் பண்ணி படிக்க முடியாதவர்கள், ஒரு இடத்திலே கவனத்தை குவித்து நீண்ட நேரம் படிக்க முடியாதவர்கள் வந்து என்ன செய்யுங்கள், ஒரு அரை மணித்தியாலம் படித்துக் கொள்ளுங்கள். வேறு எந்த விடயங்களையும் சிந்திக்காமல் உங்களோட மனதை கட்டுப்படுத்தி அரை மணித்தியாலம் அந்த எடுத்துக்கொண்ட பகுதியை முற்றுமுழுதாக படியுங்கள். படித்து முடித்த பிறகு ஒரு 5 நிமிடம் அல்லது 10 நிமிடம் ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். அந்த ஓய்வு நேரத்தில் போய் நீங்கள் ஒரு பிளேந்தியை குடிக்கலாம், அல்லது நடந்து திரியலாம், அல்லது சில காட்சிகளை பார்க்கலாம். ஒரு அமைதியான இடத்துல இருந்து விட்டு மீண்டும் வந்து நீங்கள் மீண்டும் ஒரு அரை மணி நேரம் படிக்கும். இப்படி ஒரு அரை மணி நேரத்துக்கு அரை மணி நேரம் ஒரு 5 தொடக்கம் 10 நிமிடங்கள் ஓய்வை எடுத்து போதும் உங்களுடைய மூளையினுடைய சுறுசுறுப்பு தன்மை என்பது குழப்பமடையாமல் இருக்கும். மூளையை களைப்படைந்திருந்தால் அல்லது களைப்படைவதால் தான் அந்த கவனச்சிதறல்கள் ஏற்படும். எனவே களைப்படைந்திருந்தால் அதுக்கான ஓய்வாக இருக்கும். அதனுடைய வேலைகளை கொஞ்சம் குறைத்து மீண்டும் ஆரம்பிக்கும் போது இன்னும் புத்துணர்ச்சியுடன் ஆரம்பிக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்திலே இந்த 5 தொடக்கம் 10 நிமிடம் ஓய்வு எடுக்கும் போது என்ன செய்யுங்கள்னா, தயவு செய்து இந்த காணொலிகள், போட்டோக்கள், டிவிகள் இந்த விடயங்கள் பார்ப்பதை நிறுத்திக் கொள்ளுங்கள். அது முற்றாக தவிர்த்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த தொலைபேசியை பாவிப்பதை முற்றாக தவிர்த்துக் கொள்ளணும். எங்கடாக என்ன செய்ய அரை மணி நேரம் படிச்சுட்டு ஓடி வந்து கொடையாரம் டேட்டா ஆன் பண்ணி என்ன மெசேஜ் வந்திருக்கு, என்ன ரீல்ஸ் போட்டுருக்காங்க, என்ன ஸ்டேட்டஸ் போடுவாங்க, அதெல்லாம் பார்க்குது. அப்போ அப்படியான காணொலிகள், புகைப்படங்கள் எல்லாம் என்ன செய்யணும், எங்களோட மூளையிலே பெரிய ஒரு இடத்தை பிடித்துக் கொள்ளும். அந்த காணொலிகள் எல்லாம் வந்து பெரிய இடத்தை மூளையிலே பிடித்துக் கொள்வதால் மூளை அவற்றோடு வேலை செய்து கொண்டிருப்பதால் நாங்கள் இந்தியாவில் படிக்கக்கூடிய விடயங்கள் வந்து ஏற்கனவே படித்திருந்த விடயங்களையும் இந்த காணொலிகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய இடங்கள் மூளையில் அவற்றை வந்து மறக்க செய்யக்கூடியதாக இருக்கும். அதே போல இனி நாங்கள் படிப்பதற்கான இடமும் மூளையில் இல்லாமல், எனவே நாங்கள் படிக்கும்போது மூளை களைப்படைந்ததை விட இந்த காணொலிகளை பார்க்கும் பொழுது மூளை இன்னும் களைப்படைய ஆரம்பித்துவிடும். எனவே அது தொடர்பான விடயங்களிலே கவனம் செலுத்திக் கொள்ளும். எனவே அரை மணி நேரம் படிக்கிறோம்னா அப்புறம் அந்த 5-10 நிமிஷம் எடுக்கிற ஓய்வு மூளை இன்னும் களைப்படைய விடாமல் ஒரு வந்து ஒரு பிளேண்டியை குடிச்சிட்டு வெளியில் ஒரு 6 முறை இருந்து ஒரு அமைதியான இடத்துல சூழலை பார்த்துட்டு நீங்கள் மறுபடியும் யோசிச்சுட்டு போய் அந்த விடயத்தை பார்க்க மீண்டும் படிக்கக்கூடிய இப்படியான சின்ன சின்ன ட்ரிக்ஸ்களை நீங்கள் யூஸ் பண்ணி கொண்டீர்கள். இறுதி நேர பரீட்சைகளுக்கு இவை வந்து இன்னும் உதவுவதாக இருக்கும். அதுபோல் நீங்கள் வழமை அவங்களுக்கு ஆசிரியர்கள் எல்லாமே கூறியிருப்பார்கள், பாஸ் பேப்பர்கள் செய்கிறது அது இது என்றும் அப்படியான விடயங்கள் செய்யும். அதை தாண்டி இந்த சமூக ரீதியாக பார்க்கும்பொழுது இந்த பரீட்சை காலங்களிலே வந்து இந்த ஆலய திருவிழாக்கள் முடிந்து இப்போ இந்த விரத காலங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இனி திருவெம்பாவை வரும், பிள்ளையார் கதையெல்லாம் வரும். இதெல்லாம் பரீட்சை காலங்களுக்குள் வரும்போதும் ஆலயங்களிலே இந்த லவுட் ஸ்பீக்கர் போடுறது, ஒளிபெருக்கிகளை போடுறது, பெரிய சத்தம் போடுறது, விடிய காலமும் பாட்டுகளை போடுறது, இரவிரவா பாட்டுகளை போடுறது, இசை நிகழ்ச்சிகளை நடத்துறது, இந்த விடயங்களை கொஞ்சம் குறைத்துக் கொள்ளுங்கள். இந்த இனத்தினுடைய அடுத்த கட்டம், இந்த கல்வியை நம்பியிருக்கக்கூடிய ஒரு இனத்தினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்க போகிற உயர்தர பரீட்சையாக இருக்கிறது. இன்றைய பலரும் இந்த இடத்தை விட்டு வெளியேறி கொண்டிருக்கார்கள். தமிழ் மக்களுடைய வீதம் என்பது இங்கே கணிசமான அளவில் குறைந்து கொண்டிருக்கிறது. வடமாகாணம் வந்து மக்கள் தொகை குறைந்த மாகாணமாக பிரதிநிதித்துவப்படுத்தப்படும். அதிலும் வடமாநிலத்தில் இருக்கக்கூடிய 5 மாவட்டங்களில் 4 மாவட்டங்கள் மக்கள் தொகை குறைந்த மாவட்டங்களுக்குள் இடம் பிடித்தது. அப்போ அப்படி யாழ்ப்பாணத்தை தவிர மிச்சம் 4 மாவட்டங்களும் இடம் பிடித்தது. அப்படி இருக்கும் பொழுதும் கல்வியை ஆயுதமாக பயன்படுத்தக்கூடிய எங்களுடைய பிள்ளைகளை பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்ப வேண்டிய தேவை இருக்குது. எனவே இந்த காலங்களில் இந்த விளையாட்டுகள் எல்லாம் நிறுத்திக் கொள்ளும். அண்மையிலே இந்த கிறிஸ்தவ ஆலயம் தேவாலயங்களுடைய தந்தைமார்கள் அவர்கள் கூறியிருந்தார், இந்த விடயம் ஒலிபெருக்கிகளை வந்து ஆலய வளாகத்திற்கு வெளியிலே பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது என்று கூறியிருக்கிறார் யாழ் மறை மாவட்ட ஆயர் அவர்கள். அதே போல ஏனைய ஆலயங்கள், ஏனைய சமய நிறுவனங்கள் வந்து இந்த விடயங்களை கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டும். அதே போல திருமண வீடுகள், அந்த வீடுகள், இந்த வீடுகள் எல்லாமே வந்து பரீட்சை காலங்களில் இந்த சத்தங்களை குறைத்து அடுத்தவர்களை குழப்பாத வகையிலே நீங்கள் செயற்பட வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய பிள்ளைகள் ஒரு நாள் பரீட்சை எழுத வேண்டிய நிலைமை வரலாம். அதே போல வீட்டிலே இருந்து இந்த டிவி பார்த்து ராமா பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நாடகங்கள் பார்க்கிறார்கள், அவைகளெல்லாம் வந்து இந்த காலங்களில் அவற்றை குறைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் வந்து பிள்ளைகள் படித்துக் கொண்டிருப்பார்கள், இந்த விடயங்கள் அவர்களை குழப்பக்கூடிய விடயமாக இருக்கும். அதை தாண்டி மாணவர்களுக்கு கூறக்கூடிய விடயம், இந்த தொலைபேசிக்கு இந்த ஒரு மாதமோ 2 மாதமும் தொலைபேசிக்கு ஓய்வை கொடுத்து விடுங்கள், அதை வைத்து விடுங்கள், அது அப்படியே தான் இருக்க போகிறது. சார்ஜை ஃபுல்லாக போட்டுட்டு வச்சா ஃபோன் ஆஃப் ஆகிறதுக்கு முதல் நீங்கள் எக்ஸாம் முடியாத எடுத்துலாம். தொலைபேசி என்பது எங்களை சீர்குலைக்கக்கூடிய ஒன்றாக. நீங்கள் படிப்பு விஷயமா இல்லை ஒரு பேப்பர் அதை டவுன்லோட் பண்ணுறதுக்காண்டி பாவிக்கலாம். ஆனால் அதுவும் பரீட்சை காலங்களிலே நீங்கள் தயாராகி கொண்டிருக்கும் போது தொலைபேசியை பாவிப்பது என்பது உங்களுடைய மூளையினுடைய வினைத்திறனை குறைக்கக்கூடியதாக இருக்கும் என்று கூறுவார். எனவே தேவையான விடயங்களை ஒரு ஹார்ட் காப்பியாக பிரிண்டுகள் எடுத்து முதலே வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தொலைபேசி பாவனை இயன்றளவு குறைக்க பழகிக் கொள்ளுங்கள். இப்படியான சின்ன சின்ன ட்ரிக்ஸ்களை இந்த பரீட்சை காலங்களில் பயன்படுத்திக் கொள்வது இன்னும் கொஞ்சம் பரீட்சை வினைத்திறனாக நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய வழிமுறைகளாக இருக்கலாம்.
நிச்சயமாக கரிகரன் கூறியது போலே வந்து நாங்கள் இந்த பரீட்சைக்கு முதல் நாள் தான் இந்த பாட புத்தகங்களை பார்க்காமல், அது மாத்திரமல்லாமல் வந்து நாங்கள் தொலைபேசியை பார்த்து இந்த பேப்பரை பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைக்காமல் முதலே வந்து உங்களுக்கு தேவையான விடயங்களை நீங்கள் எடுத்து வைத்திருக்கின்ற போது உங்களுடைய அந்த கல்வித்திறனை வந்து இன்னும் இன்னும் மேம்படுத்தக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரமல்லாமல் நீங்கள் ஒரு விடயத்தை கற்றிருக்கிறீர்கள், இன்றைய நாள் முழுவதுமே வந்து ஒரு குறிப்பிட்ட விடயத்தை கற்றிருக்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் நித்திரைக்கு செல்லுகின்ற போது அதனை மீட்டி பார்த்துக் கொள்ள பழகுங்கள். என்னென்ன விடயம் வந்து இன்றைய நாளில் கற்றிருக்கிறேன் என்று சொல்லி மீட்டி பார்க்கின்ற போது அது இன்னும் இன்னும் எங்களுடைய மனப்பதிவை அதிகரிக்கக்கூடிய போல இருக்கும். என்று சொன்னால் தினம் தினம் நாங்கள் படிக்கின்ற விடயத்தை திரும்ப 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 மீட்டி பார்க்கின்ற போது எவ்வளவுத்திற்கு மீட்டி பார்க்கின்றோமோ அவ்வளவுத்திற்கு வந்து எங்களுடைய மனதில் பதியக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும். மற்றும் வந்து நாங்கள் பார்க்கின்ற போது பலர் செய்கின்ற ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், தான் ஒரு கல்வியை கற்றுவிட்டால், தான் ஒரு பாடத்தை கற்றுவிட்டால் தன்னுடைய அந்த சக நண்பன் கற்றுவிட்டானா என்று சொல்லி ஒப்பிட்டு பார்க்கின்ற ஒரு நிலைமை. அவர் எவ்வாறு படித்திருக்கின்றார், அது மாத்திரமில்லாமல் நான் குறைவாக படித்திருக்கின்றேனே, அல்லது வந்து அவர்கள் இந்த இந்த பாடங்களை படிக்கின்றார்கள் என்று சொல்லி ஒவ்வொருவரிடமும் போன் பண்ணி கேட்கிறது, என்ன பாடங்களை படித்தீர்கள் என்று சொல்லி கேட்டு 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 தங்களை குழப்பிக் கொள்ளுகின்ற ஒரு நிலை இருக்கின்றது. அவ்வாறு இருக்கையிலே வந்து நீங்கள் பிறருடன் உங்களை ஒப்பிட்டு பார்த்து கொண்டிருக்காதீர்கள். உங்களுடைய நோக்கம் பரீட்சையாக இருக்கின்றது. ஆகவே அந்த பரீட்சைக்கு வந்து ஏற்கனவே வந்து உங்களுடைய ஆசிரியர்கள் சொல்லியிருப்பார்கள் என்னென்ன விடயங்கள் வந்து அந்த பரீட்சைக்கு வரும். அது மாத்திரமல்லாமல் கடந்த கால வினாத்தாள்களை பார்க்கின்ற போது உங்களுக்கு தெரியும் என்னென்ன பரப்புகளுக்குள் வந்து உங்களுக்கான அந்த கேள்விகள் வரப்போகின்றது என்று சொல்லி. ஆகவே வந்து அது தொடர்பாக நீங்கள் முன்னரே வந்து நீங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றவர்களை கேட்டறிந்து கொண்டு அவர்களுடன் ஒப்பிட்டு உங்களை பார்த்து கொண்டிருக்கின்ற போது அது உங்களையும் தாழ்த்தி விடக்கூடியதாக இருக்கும். மேலும் நாங்கள் பார்க்கின்ற போதும் படிக்க விடாமலே பண்ணி விடுவார்கள் என்று தான் நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும். என்று சொன்னால் பலர் சொல்லுகின்ற போது நான் இந்த பாடத்தை படித்தேன், இந்த பாடத்தை படித்தேன் என்றெல்லாம் சொல்லுகின்ற போது யாராவது ஒருவர் இந்த படிக்காத மாணவன் கேட்டுவிட்டால் என்ன செய்வான், இவர்கள் இவ்வாறு எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், இவ்வாறெல்லாம் படித்துக் கொண்டிருக்கிறார்கள், என்னால் அது முடியவில்லை என்று சொல்லி சிந்திக்கின்ற ஒரு நிலைமை இருக்கும். ஆகவே வந்து நீங்கள் பரீட்சைக்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். ஒப்பிட்டு பார்க்கின்ற போது அது தாழ்வு மனப்பான்மையை கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரமல்லாமல் பெற்றோர்கள் இந்த பரீட்சை காலத்திலே பிள்ளைகளை மிகவும் அவதானமாக நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் அவர்களுக்கான உணவு விடயத்தில் மிக கவனமானவர்களாக இருங்கள். உணவை கொடுக்கின்ற போது ஆரோக்கியமான உணவுகளாக கொடுங்கள். சில சமயங்களில் உணவு வந்து சில பரீட்சை காலங்களில் வந்து அவர்களுக்கு ஒவ்வாமை ஏற்படுத்துகின்ற போது அதுவே ஒரு பாரிய பிரச்சனையை கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். ஆகவே உணவு விடயத்தில் மிக ஆரோக்கியமான உணவுகளை நீங்கள் கொடுங்கள். நாங்கள் உடனே சமைத்த உணவுகளை கொடுக்க பார்க்க வேண்டும் முடிந்த வரைக்கும். என்று சொன்னால் வெளியிடங்களில் உணவுகளை பெற்றுக் கொடுப்பது ஒவ்வாமைகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த நேரங்களில் நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்கள் தொடர்ச்சியாக அப்படியே கல்வி என்று சொல்லிவிட்டு பரீட்சை தான் என்று சொல்லிவிட்டு ஒரு இடத்தில் இருந்து எழும்பாமல் அப்படியே படித்துக் கொண்டு, சில பேரை நாங்கள் பார்க்கின்ற போது அப்படியே இருந்து படித்துக் கொண்டே இருப்பார்கள். படிக்கிறார்களோ இல்லையோ அந்த இடத்தை விட்டு எழும்பவே மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் பரீட்சை என்கின்ற ஒரு பயம். அவ்வாறு இல்லாமல் நீங்கள் மனதை நீங்கள் லேசாக வைத்துக் கொள்ளுங்கள். எதை நினைத்தும் வந்து நீங்கள் அதிகமாக பதட்டப்பட்டுக் கொள்ள தேவையில்லை என்று சொன்னால் படித்த ஒரு விடயம் தான் வரப்போகின்றது. ஆகவே வந்து உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய இந்த விடயத்தில் நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். பரீட்சை காலங்களில் வந்து சில சில விடயங்களை நாங்கள் நிச்சயமாக பின்பற்ற வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நான் ஆரம்பத்தில் சொன்னது போல வந்து இந்த நித்திரை, குறிப்பிட்ட நேரத்துக்குள் நீங்கள் நித்திரை கொள்ளுங்கள், குறிப்பிட்ட மனத்தியாலங்கள் வந்து நித்திரை கொள்ளுங்கள். இந்த நித்திரை வந்து உங்களுடைய இந்த கற்கின்ற கல்வியை வந்து மறக்கக்கூடிய தன்மையை வந்து ஏற்படுத்திவிடும். என்று சொன்னால் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து எப்பொழுதுமே நித்திரை கொள்ளாமல் மாறி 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 படித்துக் கொண்டிருக்கின்ற போது சில சமயங்களில் படித்த விடயங்களை எங்களால் திருப்பி மீட்டி பார்க்க முடிவதில்லை. ஆகவே இந்த விடயங்களில் கவனம் செலுத்துங்கள். பெற்றோர்களும் மிகவுமே கவனமாக இருந்து கொள்ளுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கைக்காக நீங்களும் சிறிது தூரம் வந்து உழைக்கின்ற போது அவர்கள் வந்து மென்மேலும் உயர்வடையக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரமல்லாமல் கரியரன் சொன்னது போலே வந்து இந்த சமூகத்தவர்கள் ஒரு மாணவன் ஏலவல் பரீட்சைக்கு தயாராகிறார் என்று சொன்னால் முடிந்த வரைக்கும் இந்த இடையூறுகளை கொடுக்காதிருத்தல் வேண்டும். அந்த நேரத்தில் தான் வந்து இந்த சமய வழிபாடுகள் நடக்கும், அல்லது வந்து வீட்டில் ஏதாவது நிகழ்வுகள் நடக்கும், சிலது வெளியில் செல்ல வேண்டிய தேவை இருக்கும் அந்த மாணவனுக்கு. இவ்வாறாக இல்லாமல் அவர்களுடைய அந்த பரீட்சை காலத்தில் அவர்கள் முன்னேறி செல்வதற்கு நாங்கள் அனைவரும் உறுதுணையாக இருக்கின்ற போது அல்லது அவர்களுக்கான அந்த தன்னம்பிக்கையான வார்த்தைகளை கூறுகின்ற போதுதான் அவர்களும் ஒரு கற்கின்ற நிலைக்கு வருவார்கள். எப்பொழுதும் வந்து அவர்களுக்கான ஒரு பிஸியான சூழலை நீங்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்ற போது அவர்களாலும் கற்க முடியாத ஒரு நிலை இருக்கின்றது. ஆகிய ஒவ்வொருவரும் நாங்கள் ஒன்றிணைந்து செயற்படுகின்ற போதுதான் எங்களுடைய எதிர்கால ஒரு சந்ததியினரை சிறந்த ஒரு சந்ததியினராக உருவாக்கி கொள்ள முடியும். ஒவ்வொரு விடயங்களிலும் நாங்கள் கவனம் செலுத்துவோம். பரீட்சை என்று சொன்னாலே மாணவர்களுக்கு தனியான ஒரு அழுத்த நிலை வந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது பொதுவாக அனைவருமே வந்து பின்பற்றக்கூடிய ஒரு விடயம் தான். பரீட்சை என்று சொன்னாலே அநேகர் வந்து இந்த திட்டமிடுதலாக இருக்கட்டும் அல்லது ஒவ்வொரு விடயங்களாக இருக்கட்டும் இவற்றை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனைய மாணவர்களும் வந்து தினம்தோறும் வந்து உங்களுக்கு தருகின்ற பாடசாலையில் தருகின்ற பாடங்கள் அவற்றை வந்து நீங்கள் தினம்தோறுமே படித்துக் கொள்ளுங்கள். அது மாத்திரமல்லாமல் மற்ற மாணவர்களுக்கு வந்து இப்போ பாடசாலை விடுமுறை நாட்களாக வந்து இருக்கின்றது. ஆகவே வந்து நீங்களும் வந்து உங்களுடைய கல்வி நடவடிக்கைகளில் கவனம் செலுத்துங்கள். இந்த விடுமுறை காலங்களையும் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மாத்திரமல்லாமல் அவற்றில் வந்து சரியான விதங்களில் வந்து உங்களுடைய பாடத்திட்டங்களிலும் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒதுக்குங்கள். விடுமுறை தானே என்று சொல்லிவிட்டு கல்வி கற்காமல் இருந்து அதன் பிற்பாடு வந்து பாடசாலை ஆரம்பிக்கின்ற போது என்னது படித்தோம் என்கின்ற ஒரு சிந்தனையை நாங்கள் மறந்துவிடக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இவ்வளவு நாட்களும் நீங்கள் படித்த விடயத்தை மீட்டி பார்த்துக் கொள்ளுங்கள். ஒரு குறிப்பிட்ட மணி நேரம் ஒதுக்குங்கள் கல்விக்காக.
விடுமுறை என்று சொல்லிவிட்டு வெவ்வேறு இடங்களுக்கு நாங்கள் சென்றுவிட்டு அந்த கல்வி என்கின்ற ஒரு நிலையை மறந்து விடுகின்றோம். பின்னர் விடுமுறை முடிந்ததன் பிற்பாடுதான் அது தொடர்பாக சிந்திக்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆகவே இந்த விடுமுறை காலங்களில் மாணவர்கள் நீங்களும் கற்றலில் ஈடுபடுங்கள், ஏனைய மாணவர்களும் வந்து நீங்கள் கற்றலில் ஈடுபடுங்கள் என்று சொல்லிக் கொள்கிறோம். அது மாத்திரமல்லாமல் பல விடயங்கள் நாங்களும் இன்றைய நிகழ்ச்சியில பகிர்ந்திருந்தோம். நம்பிக்கையோடு நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் லண்டன் மன்படன் கலிம்ஸ்டா ஜெயக்குமார் மற்றும்
நான் என்று உங்கள் அன்பின் கரியர். நன்றி நேயர்களே.